Hi friends, welcome to Rajini Arumugam channel. ஜெயிலரோட மாபெரும் வெற்றிக்கு பிறகு தலைவர் வந்து அடுத்தடுத்த படங்களில் வந்து கமிட் ஆகி கொண்டிருக்கிறார். தற்போது வேட்டையின் பட ஷூட்டிங்கை முடித்துவிட்டு கூலி நடிக்கிறார். இதனுடைய ஷூட்டிங் வந்து அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆகி இருக்குது. அடுத்து தலைவர் வந்து சங்கர் டைரக்ஷனில் நடிக்க இருக்கிறார், இல்ல ராஜமௌலி கூட நடிக்க இருக்கிறார். இப்படி ஏகப்பட்ட செய்திகள் வந்து சோசியல் மீடியாவில் வந்து உலா வந்து கொண்டிருக்கிறது. தற்போது வந்து தலைவரின் PRO Riyaz வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். நெல்சனோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து கூடவே ஜெயிலர் 2 ஃபயர் சூப்பர் அப்படின்னு போட்டு ஒரு ஜெயிலர் 2 வரவிருப்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். இதற்கிடையே வந்து கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் தலைவர் நடிக்க இருப்பதாகவும் கார்த்திக் சுப்புராஜ் சொன்ன கதை தலைவருக்கு பிடித்து போயிருக்கிறது. எனவே கூலி படத்தை முடித்துவிட்டு கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் நடிக்க இருக்கிறார் என்ற தகவலும் வந்து வெளிவந்துள்ளது. முன்னதாக வந்து ரஜினி கார்த்திக் சுப்புராஜ் கூட்டணியில் பேட்ட படம் ரஜினி ரசிகர்களுக்கு செம விருந்தாக அமைந்தது. ஸோ கார்த்திக் சுப்புராஜ் ரஜினியை வைத்து பேட்ட 2 செகண்ட் பார்ட்டா இருக்கலாம் என கோலிவுட்டில் பேசப்பட்டு வருகிறது. இது தலைவரின் 172வது படமாக இருக்கும். பார்க்கலாம். கூலி படத்துக்கு பிறகு வந்து பேட்ட 2வா ஜெயிலர் 2வா எதிர் நடிக்கப் போகிறார் என்பது அந்த அருணாச்சலத்துக்கு தெரிந்த ரகசியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பத்தினவங்க என்ன பட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.